மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்குமான 2024 october மாதத்திற்கான பலன்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு 2இல் குரு, 3இல் செவ்வாய், 6இல் புதன் சூரியன். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சனி, 12இல் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது october 6ஆம் தேதி புதன் ராசிக்கு 6இலிருந்து 7ற்கு செல்கிறார். october 14ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 7இலிருந்து 8ற்கு மாறுகிறார். october 18ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு மாறி நீச்ச நிலையில் அமரவிருக்கிறார். 23ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இவைகள்தான் இந்த october மாதத்திற்கான மேஷம் ராசிக்காரர்களுக்கான கிரகநிலைகளின் அமைப்புகளும் கிரகங்களின் பெயர்ச்சிகளும் ஆகும். இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சூரியன் 18ஆம் தேதி வரையில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகள் உங்களைக் கண்டு தலைதெறிக்க ஓடுவார்கள். உங்களுக்கு எதிர்ப்புகள் கட்டுப்படும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். சூரியன் ஆறிலிருப்பதால் உங்களுடைய மனதில் புதிய தெம்பு, தைரியம், புத்துணர்ச்சி பிறக்கும். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவானால் மிகப்பெரிய அளவிலான பலம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு வெற்றி கிடைத்து அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். எனவே சூரியன் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் உண்டு. october மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். சூரியன் 7இலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவார். சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கின்றபோது அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் யோகாதிபதி, ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதி. இப்படிப்பட்ட சூரியன் ராசிக்கு 7இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் வெளிமாநிலம், வெளியூர், வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெகு தூரத்தில் நல்ல வேலை கிடைக்கும். சூரியன் 7ஆம் இடத்திற்கு வந்த பிறகு பயணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். october 18ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 7இல் சஞ்சரிக்கும்போது வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சூரிய பகவானால் வெளிநாட்டு தடைகள் விலகி வெளிநாடு செல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் 3இல் முயற்சிஸ்தானத்தில் பலமாக சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் உங்களுக்கு நன்மையில் முடியும். இந்த மாதம் 23ஆம் தேதி வரை செவ்வாயால் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகள் உண்டு. மூன்றாமிடத்தில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு ஒன்பதாமிடத்தை பார்ப்பதால் தந்தை தந்தை வழி வந்த உறவுகளால் ஆதாயங்கள் உண்டு. தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ராசிக்கு அதிபதியான செவ்வாய் மூன்றிலிருக்கின்ற வரையில் நல்ல முயற்சிகள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு செய்கின்ற தொழிலில் முன்னேற்றங்கள் என பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஏனெனில் கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு மூன்றாமிடம் பலமான இடம். செவ்வாய் மூன்றிலிருக்கின்ற வரையில் உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை பார்க்க முடியும். october 23ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் நீச்ச வீட்டிற்கு செல்கிறார். நீச்ச வீட்டிற்கு சென்றாலும் மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்கள் இருக்காது. மாறாக நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடந்தேறும். அதாவது தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை சுக்கிரன் பார்த்து கொண்டே இருக்கிறார். சுக்கிரனுடைய கடைக்கண் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். october மாதம் 14ஆம் தேதி வரையில் சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிட்டுக் கொண்டே இருப்பார். சுக்கிரன் ஏழில் சஞ்சரிப்பதும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்கள் உள்ளது. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகள் சிறப்பாக அமைவார்கள். தொழில் கூட்டாளிகளின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அமைந்து நண்பர்களின் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பெண் தெய்வங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பாகும். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதம் வரையில் சனியால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டங்களாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்நிலைக்கு செல்ல முடியும். ஏனெனில் இந்த காலகட்டங்களில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வியாபாரம் மற்றும் தொழிலில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இருக்கும். உத்தியோகத்தில் நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவ்வாறான காரியங்களில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக முடியும். எனவே சனி பகவானின் அமைப்பு காரணமாக 2025 மார்ச் மாதம் வரை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் அறிவுக்கு தேவதையான முழுமையான சுபகிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மே மாதம் வரையில் குரு தனஸ்தானமான ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். இரண்டாமிடமென்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். தனக்காரரான குரு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்தின் குறைகளை நிவர்த்தி செய்வார். தற்போது குருபகவான் இரண்டாமிடத்தில் சஞ்சரிக்கிறார். இரண்டாமிடமென்பது குடும்பஸ்தானம். இந்த காலகட்டத்தில் குடும்பமில்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமைவதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல குடும்பத்தை குரு அமைத்துக் கொடுப்பார். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு குருபகவான் தீர்வுகளை அள்ளிக் கொடுப்பார். குடும்பத்திலிருக்கக்கூடிய குழந்தைகள் பேசுவதற்கு கடினப்பட்டு கொண்டிருந்தால் குரு வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்கு நல்ல பேச்சு வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். நீங்கள் இனிதாக சாதுரியமாக கவர்ச்சியாக பேசி அடுத்தவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். பேச்சின் மூலமாக சம்பாதிப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இரண்டாமிடம் கண்களை குறிக்கக்கூடியது என்பதால் இதுவரையில் ஏதேனும் பிரச்சனைகள் கண்களிலிருந்தால் அவ்வாறான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பற்களிலிருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளும் தீரும். குரு ராசிக்கு இரண்டாமிடத்தில் சஞ்சரிக்கும்போது கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். 2025 மே மாதம் வரையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் ராசிக்கு இரண்டில் சஞ்சரிக்கும்போது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் பலப்படுகிறது. எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாத காலம் அதிர்ஷ்டகரமான காலம் என்று சொல்ல முடியும். இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஒரு சிலருக்கு தூக்கம் சார்ந்த பிரச்சினைகள் வரலாம். சரியாக தூக்கமில்லாமல் இருக்கலாம். என்றாலும் ராகு தன்னுடைய சஞ்சாரகால பயணதூரத்தில் முக்கால்வாசிக்கும் மேல் கடந்து முடித்துவிட்டதால் ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களின் வீரியம் குறைந்து நற்பலன்களே ஏற்படும்.
இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லா கிரகநிலைகளும் சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. செவ்வாய் 3இல் சூரியன் 6இல் சுக்கிரன் உங்கள் ஜென்மராசியை பார்ப்பது என இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மிக பலமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த october மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்தேறும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவானும் லாபஸ்தானத்திற்குள் ஆதரவாகிருக்கிறார். எனவே இந்த october மாதத்தில் நீண்டகால கஷ்டநஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாக்கியமாகும். 6இல் கேது இருப்பதால் எதிரிகள் தொல்லை அடித்து நொறுக்கப்படும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த october மாதம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதையும் வெல்லக்கூடிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக அமைகிறது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறையும் தினங்கள் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்ற பொழுது october 6, 7, 8 இந்த தேதிகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு.